ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. செம்ம சூப்பராக கட்டிகிட்டு இருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம் அவங்க எப்படி வீடு கட்டிகிட்டு இருக்காங்கன்னு. எல்லோரும் வந்து மரத்தை வெட்டிட்டு வீடு கட்டுவோம். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா மரத்தை வெட்டாமல் வீடு கட்டிகிட்டு இருக்காரு. அப்படியே வாங்க போய் பார்த்துட்டு இருக்கலாம். அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போயிட்டே இருக்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து போயிட்டேன். இது ஒரு காடு பக்கத்தில் வந்து வீட்டு பின்னாடி வந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டு பார்த்தா நல்லா கிளைமேட் எல்லாம் சூப்பராக இருக்கும். அவங்க வீடு கட்டுறதே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக அழகாக கட்டிகிட்ருக்குறாங்க. இப்போ அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களையும் நான் டிஸ்டர்ப் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அப்படியே பாருங்களேன், வீட்டு முன்னாடி வந்து மரத்தை வந்து வெட்டாமல் வந்து கட்டிகிட்ருக்குறாங்க. ஒன்று வேப்ப மரம், இன்னொன்று வந்து மாங்காய் மரம். ரெண்டு மரம் இருக்குது. ரெண்டு மரத்தையுமே அவங்க வெட்டவே இல்லை. இந்த ஓனருக்கு வந்து ஒரு சல்யூட் போட்டுக்கலாம். பாருங்களேன், இந்த வேப்ப மரத்தை வந்து அவர் வெட்டவே இல்லை. இங்கே வந்து பழைய வீடு ஒன்று இருந்தது. அந்த பழைய வீட்டை இடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கிரீட் பில்டிங் போட்டுட்ருக்குறாங்க. ஆனால் இந்த மரத்தை அப்படியே வெட்டாமல் தான் இது பண்ணிட்டு இருக்கீங்களா?
என்னங்க?
இந்த மரத்தை வெட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா.
அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், மரத்தை வெட்டாமல் அப்படியே வேலை செஞ்சிட்ருக்குறாங்க.
இருக்குங்களா?
நல்லா ஒரு பெரிய மரம், மாமரம் வந்துட்டு
பாருங்க,
அது இன்னொரு புட்டு வை, இன்னொரு புட்டு வை.
ராணி போடுங்க.
அதை எடுத்து போடு.
அவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு வேலை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு புட்டு வைப்பாங்க.
நான் இந்த வீட்டை வந்து கம்ப்ளீட்டாக முடித்த பிறகு உங்களுக்கு இன்னொரு நாள் வந்து அப்டேட் பண்ணுறேன். சரிங்கண்ணா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இரும்பு ஆணி நிறையா கிடக்கு. அதனால வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து எல்லா மரமும் சுற்றி சுற்றி வளர்த்துட்ருக்குறாங்க. முன்னாடி கொஞ்சம் இருந்தது வாழை மரம், அது இது இருந்தது, அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வேப்ப மரமும் மாமரம் மட்டும் வச்சுட்டு மற்ற மரத்தை பின்னாடி வச்சுக்கலான் இருக்கிறாங்க. இந்த வீடு வந்து ஸ்ட்ரக்சரே வந்து டிஃப்ரெண்ட்டாக கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மரத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த விட்டுட்டு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. இது வந்து எங்கள் பக்கத்து ஸ்ட்ரீட்டு ஏரியா ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா க்ரீனு. அப்படியே வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய காடு இருக்குது வீட்டு பக்கத்தில் வந்து. எனக்கு ரொம்ப கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா அப்படியே இந்த பக்கம் வந்தேன் அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிரும். என்ன காரணம்னா மரங்க தான். பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து மரம், பேக் சைடு மரம், ஃப்ரண்டில் எல்லா பக்கமும் மரம் தான் வச்சு வளர்த்துட்ருப்போம். அதனால் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். என்னோடய ஒர்க்கை வந்து நான் அப்படியே பண்ணுறேன், கரெக்டாக நான் பண்ணுறதுக்கும் எனக்கு சௌரியமாக இருக்கும்.
அதனாலதான் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஃப்ரீ.
ஆமாம், அதனால் கொஞ்சம் விட்டுறது அவங்களுக்கு சரி வராமல் போகிறாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய காடே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஈவினிங் இப்போ பசங்கள்லாம் வந்து கிரிக்கெட் விளாட்றதுக்கு இங்கே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆடு மாடு வளர்க்குறதுக்கு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்து இருக்கிறனால ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தான் இங்கே அதிகம். பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு வேப்ப மரம் ரொம்ப இதாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கருக்கு மேலே ஒரு காடு இங்கே வந்து அதிகமாக இருக்கும். என்னக்கா நீங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா திருநங்கை இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன அவங்களையும் கொஞ்சம் காமிக்கிறதா, வாங்க பார்க்கலாம்.
ம்.
வேண்டாம்மா, சரி அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், வந்து கூப்பிட்டாமா சொன்னாங்க.
பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு முன்னாடி வேப்ப மரம் வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு அப்பப்போ வந்து வேப்ப மரத்தடியில் தூங்கிடுவாங்க உட்காந்துட்டு.
இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து பெரியக்கா பெரியத்தான், உங்கள் தம்பி, அப்புறம் வெங்கடேஷ்,
சரிங்க, நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்னும் யார் மாமா, அப்புறம் இன்னும் யார் நம்ம கனகராஜ் மாமா, சின்ன குழந்தை எல்லாம் போயிருக்காங்க.
ஏன்னா இந்த வீட்டை காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன் வந்துட்டு உங்களுக்காக வந்துட்டு. ஏன்னா அந்த வீட்டை கட்டி முடிச்சேனே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.
ஒரு கார் அனுப்பிச்சிருக்கலாம் இல்லைப்பா, இவங்களாவது ஒரு கார் இருந்தால் போயிருக்கலாம்.
மரத்தை வந்து வெட்டாமல் கட்டியிருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாம் பஸ் ஏறி போயிருக்காங்க.
ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா நேச்சர் லவர்.
ஆமாம், அதான் இளங்கோ சொன்னாங்க, என்ன அக்கா வாங்கிட்டு கிடக்கான், இன்னும் ஒரு காரையாவது அனுப்பியிருக்கலாம், நிறைய பேர் சொல்லுவாங்க போகிறாங்க வாப்பா போகிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னாங்க.
எனக்கு மரம்னா ரொம்ப பிடிக்கும், செடி கொடினா ரொம்ப பிடிக்கும். எனக்கு வீடு இருக்கோ இல்லையோ மரத்தோடு உட்காந்து நான் பேசிகிட்டு இருப்பேன். என்னோடய டைம் பாஸிங்கே மரம் செடி கொடி தான்.
அதான் சொன்னேன். ஆ, ரொம்ப எல்லாத்தையும் பிடிச்சி கூப்பிட்டு போகலாம், எல்லாத்தையும் பிடிச்சி கூப்பிட்டு போகலாம்.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.